ராசி அன்பர்களே, உங்களது ராசிநாதனே நாம யோகியாகி ஏழில் இருப்பதும் அதனை கரண அதிபதி கேது பார்வை செய்யும் நிலை. திருமண சுபகாரிய விஷய தடைகள் விலகும். புத்திர பாக்கியத்தில் தடை உள்ளோருக்கு அதற்காக எடுக்கும் மருத்துவம் பயனளிக்கும். கிருத்திகை ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். தெய்வ வழிபாடுகள் உங்களது பிரச்சனைகளை சரியாக்கும். ரோஹிணி நட்சத்திர பலன்கள். வாகன யோகம் கிட்டும். உங்கள் பண சிக்கல் விலகி நற்பலன் ஏற்படும். தாயாரின் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் சரியாகும். மிருகசீரிசம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். வாழ்க்கை துணை வழியில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு கிட்டும். சகோதரர்களுக்கிடையேயான மன வருத்தங்கள் விலகும். சொத்துவணி பிரச்சனைகள் சரியாகும். மிதுனத்தை ராசி மற்றும் லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள்.